அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, பச்சை காராமணிங்க. காராமணியில் ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பச்சை, சிகப்பும் இருக்குது, வரி காராமணியும் இருக்குதுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து வெயிட் குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காராமணியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாங்க. அது நல்லா வந்து நம்மளுடைய வெயிட்டை குறைக்குங்க. இன்சுலின் சுரப்புக்கும் இது உதவி செய்யுங்க. அதனால் சுகர் இருக்கவங்களும் பயப்படாமல் இதை சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்துக்கலாங்க. எல்லா காராமணியுமே நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. பல விட்டமின்ஸ் இருக்குது. இப்படி மாடி தோட்டத்துலேயே நம்ம காய்கறியெல்லாம் விளைய வச்சு நம்ம உணவில் சேர்த்துக்கணுங்க. இயற்கையாக கிடைக்கிறது உரங்களை பயன்படுத்தி விளையிறது ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், சிவப்பு எவ்வளோ நல்லா வந்து காய்ச்சிருக்குன்னு. எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்றரை அடி அந்த அளவுக்கெல்லாம் வந்து நீளமாக காய்க்குதுங்க. மாடி தோட்டத்தில் நாங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்து விளைவிச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லலாங்க. உரம் வந்து மாட்டு எரு, மண்புழு உரம் கொடுத்துட்டே வாங்க. காய்கறி கழிவுகளையும் வந்து மக்க வச்சு அதில் சேர்த்துக்கங்க. அப்போ நல்ல விளைச்சல் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி வந்து இந்த மூணு வகையும் வந்து நான் வந்து இந்த ஆடி மாதத்துக்கு இன்னும் விதைச்சிருக்கேங்க. புதுசாகவும் விதைச்சிருக்கேங்க. இனிமேல் நம்ம நல்லா அறுவடை எடுக்கலாம். இந்த விதைகளை சேகரித்து கூட நம்ம சுண்டல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. காரக்குழம்பு செஞ்சாலும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. அதிகப்படி விளையிறத நம்ம அது மாதிரி பயன்படுத்திக்கலாங்க. தொடர்ந்து வந்து இதை நம்ம அதிகப்படியாக இருக்கிறத சேமிச்சும் வச்சுக்கலாங்க. நான் வந்து அப்படி தான் பண்ணுவேங்க. ஸோ சில சமயம் அதில் வந்து துவையல் கூட அரைச்சிங்க வறுத்துட்டு, அதுவும் நம்மளுக்கு வந்து ருசியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கும் ஏற்ற வந்து ஒரு வகை அப்படின்னு சொல்லலாங்க. மிக்க நன்றிங்க.